இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் விஜய் போட்டியிடும் தொகுதி என்ன என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். தவெக தலைவர் விஜய் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்பது அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. விஜய் களமிறங்கும் எந்த தொகுதியும் நட்சத்திர அந்தஸ்து பெற்றுவிடும். அப்படி இருக்க விஜய் தங்கள் தொகுதியில் போட்டியிட வேண்டும் என கட்சி நிர்வாகிகள் விருப்பம் தெரிவித்து வருகின்றனர். மதுரை மாவட்ட நிர்வாகி இன்னும் ஒருபடி மேலே போய் போஸ்டர் அடித்து ஒட்டிவிட்டார். மதுரை மேற்கு தொகுதியில் விஜய் போட்டியிட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாகவே போஸ்டர்கள் அடிக்கப்பட்டுவிட்டன. வித்தியாசமான போஸ்டர்களை ஒட்டி கவனம் ஈர்க்கும் மதுரைக்காரர்கள் இந்த விஷயத்தில் மதுரைக்குள் மட்டுமல்லாமல் சமூக வலைதளங்கள் மூலமும் தமிழ்நாடு முழுக்க கவனம் ஈர்த்துள்ளனர். மதுரை மேற்கு தொகுதி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சட்டமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதியாகும். எம்ஜிஆரை பின்தொடர்ந்து திரைத்துறையிலிருந்து வரும் விஜயும் அவரை பாணியிலேயே அரசியலை முன்னெடுத்து வருகிறார். திமுக எதிர்ப்பை பேசிக்கொண்டே திராவிட அரசியலையும் முன்னெடுக்க வேண்டும். அதுதான் இதுவரையிலான அதிமுகவின் வாக்கு வங்கியாக இருந்தது. விஜயும் அதைத்தான் செய்து வருகிறார். அதிமுக தனது பழைய வாக்கு வங்கியை பல இடங்களில் நழுவ விடும்போது விஜயின் என்ட்ரி அதைத்தான் பக்கம் இழுக்கும். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியின் கைக்கு கட்சிக்கு சென்ற பிறகு டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா ஆகியோர் வெளியேற்றப்பட்ட பின்னர் தென் மாவட்டங்களில் அதிமுகவின் ஆட்டம் கண்டு வருகிறது. இந்த நிலையில் தென் மண்டலத்தில் விஜய் களமிறங்கினால் அது அவருக்கு சாதகமாக இருக்கும் என்று கூறியுள்ளனர். மதுரையைச் சேர்ந்தவர் என்றாலும் விஜயகாந்த் ஒருமுறை கூட தென் மாவட்டங்களில் போட்டியிடவில்லை. விருதாச்சலம், ரிஷிவந்தியம், உளுந்தூர்பேட்டை என அவர் வட மாநிலங்களிலேயே போட்டியிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் முதன்முறையாக களமிறங்கிய கமலஹாசன் மேற்கு மண்டலத்தை நோக்கி சென்றார். கோவை தெற்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றிக்கு நெருக்கமாக வந்து தோல்வியை தழுவினார். மதுரை தவெக நிர்வாகிகள் விருப்பத்திற்கிணங்க விஜய் தென் மண்டலமான மதுரையை தேர்ந்தெடுத்தால் தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.